பல்வேறு பாதுகாப்பு அம்சங்கள் நிறைந்த முதலமைச்சருக்கு பாதுகாப்பிற்காக ஆறு புதிய கருப்பு நிற இன்னோவா கார்களை வாங்கிய தமிழக அரசு. இதில் கண்காணிப்பு கேமரா, நவீன ஜாமார்கள் உள்ளிட்ட அனைத்து அம்சங்களும் அடங்கிய புதிய வடிவமைப்பில் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ள கருப்பு நிற இன்னோவா வாகனம் தற்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கிறார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். பல்வேறு பாதுகாப்பு அம்சங்கள் நிறைந்த முதலமைச்சருக்கு பாதுகாப்பிற்காக ஆறு புதிய கருப்பு நிற இன்னோவா கார்களை வாங்கிய தமிழக அரசு. இதில் கண்காணிப்பு கேமரா, நவீன ஜாமார்கள் உள்ளிட்ட அனைத்து அம்சங்களும் அடங்கிய புதிய வடிவமைப்பில் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ள கருப்பு நிற இன்னோவா வாகனம் தற்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கிறார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள்.